கருணக்கிழங்கு வச்சு ஒரு முறை கூட இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டிங்க வாரத்தில் ரெண்டு முறையாவது நம்ம கருணக்கிழங்கு சாப்பிட்றது ரொம்பவே முக்கியங்க நம்ம உடம்புக்கு அதிகமாக கருணை காட்டக்கூடியது இந்த கருணக்கிழங்கு தான் இதுக்கு கருணக்கிழங்கு அப்படிங்கிற பேரே இருக்குது இப்போ நான் இதுக்காக கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கருணக்கிழங்காக பார்த்து எடுத்துக்கிறேன் இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன சைஸில் இருக்கக்கூடிய கருணக்கிழங்கு பார்த்து எடுத்தீங்கன்னா அதையும் இதே மாதிரி செய்யலாம் டேஸ்ட் நமக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும் இப்படி நீங்கள் கருணக்கிழங்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அப்படியே திரும்பி பார்க்குறதுக்குள்ளே சட்டை சட்டினு காலி ஆகிட்டே இருக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவிலையும் இருக்கும் இப்போ இந்த பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கருணைக்கெழங்கு நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் இதுக்கு முன்னாடியே கருணைக்கிழங்கு வச்சு ஒரு ரெசிபி போட்டிருந்தோம் அதுவும் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க கண்டிப்பாக அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் மட்டும் கத்தி வச்சு நான் வந்து சீவி எடுத்துக்கிட்டேன் ரெண்டாக கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கருணைக்கிழங்க தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேங்க இதில் கொஞ்சம் கூட மண் இல்லாமல் நம்ம கழுவி எடுத்துக்கணும் கரணக்கிழங்கு நம்ம கட் பண்ணுறது எப்படின்னா இந்த மாதிரி பெரிய சைஸில் நம்ம சீவி எடுக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும் அதுக்கப்புறமா இந்த மாதிரி நீள வாக்கில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுக்கணும்னு தோணுச்சுன்னா அப்படியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் அதனால தான் நம்ம இந்த சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம் இப்போ ஒரு தட்டு ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோங்க இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம் இந்த பாத்திரத்தில் கால் பாத்திரம் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறாங்க தண்ணி நல்லா சூடாகணும் இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறாங்க தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க உப்பு நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த கிழங்கு எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம் இந்த கிழங்கு மூழுகிற அளவுக்கு தண்ணி இருக்கணுங்க தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க நான் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய கிழங்குக்கு ஏற்ற மாதிரி இந்த தண்ணி ஊற்றி இருந்தேன் இப்போது ரெண்டு நிமிஷத்துலேயும் இந்த கிழங்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடும் இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா நம்ம கொதிக்க வைக்கக்கூடிய தண்ணி பொங்கி வளைஞ்சிடும் அதனால் கொஞ்சம் மூடி போட்டு கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் பாதி திறந்து வச்சுருங்க அப்போ தான் தண்ணி வழியாமல் இருக்கும் இப்போது இந்த கிழங்கு வேக வச்சு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு கிழங்கு ரொம்ப நேரம்லாம் நம்ம வேக வைக்கக்கூடாது ஓரளவுக்கு நமக்கு வெந்தால் போதும் இப்போ நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய கிழங்கு எல்லாத்தையும் இதில் கொட்டிக்கலாங்க கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி நம்ம எடுத்துக்கணும் இந்த பாத்திரத்துக்கு கீழே நான் ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன் அந்த தண்ணி எல்லாம் அந்த பாத்திரத்திலே நமக்கு வடிஞ்சு வந்துடும் இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம விட்டு வச்சிடலாம் இப்போ தண்ணி ஃபுல்லாகவே நமக்கு வடிஞ்சு வந்துருச்சு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாதப்போ இந்த கிழங்கு எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் நம்ம கொட்டிக்கலாங்க இப்போ நம்ம ஒரே ஒரு முட்டை எடுத்துக்கலாம் கோழி முட்டையோ நாட்டுக்கோழி முட்டையோ எது வேணால் எடுத்துக்கலாம் நான் இன்றைக்கி கோழி முட்டை தான் எடுத்துக்கிறேன் இப்போ இந்த முட்டையை நம்ம அப்படியே இந்த கிழங்கில் ஊற்றிக்கலாங்க முட்டை சேர்க்குறதால கிழங்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இப்போது இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் காரம் சேர்த்துக்கிறேன் கிழங்கு வேக வைக்கும்போதே நம்ம உப்பு சேர்த்துருந்தோம் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நீங்கள் இந்த டைமில் சேர்த்துக்கலாம் உங்களுக்கு முட்டை சேர்க்குறதுக்கு பிடிக்கல அப்படின்னா கால் கப் அளவு தயிர் சேர்த்துக்கோங்க இப்போ இதில் மாவு சேர்த்துக்கணும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு அல்லது மைதா மாவு இப்படி எந்த மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம் நான் இன்றைக்கி சோள மாவு சேர்த்துக்கிட்டேன் இப்போ கை வச்சு பிசைஞ்சு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க தேவையான அளவுக்கு காரம் உப்பு இருக்குதான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம் இப்போ எல்லாத்தையும் கை வச்சு நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க அப்போ தான் எல்லா இடத்துலையும் இந்த மசாலா நல்லா ஏறும் இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுர்லாங்க இது அப்படியே இருக்கட்டும் இப்போ நம்ம இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கலாம் இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு எடுத்துக்கிறேன் அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறாங்க இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மாவு எல்லாத்தையும் இந்த ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணிட்டு வந்திருக்கிறேன் பாதி எலுமிச்சை பழம் ஜூஸ் மட்டும் இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் பிழிஞ்சி எடுத்துக்கோங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருந்தால் போதும் இப்போ அந்த விதையை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு ஜூஸை நம்ம இந்த மாவில் அப்படியே சேர்த்துக்கலாம் இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம் நம்ம கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருந்தோம் அதனால் இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு தான் சேர்த்துக்கணும் கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க எல்லா இடத்துலையும் உப்பு நல்லா சேரணும் உப்பு காரம் எல்லாம் ஒரே மாதிரி நமக்கு கலந்து வரணும் இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க அடுத்த முறையும் இதே மாதிரி தான் வேணும்னு கேட்பாங்க ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும் இப்போ நம்ம மசாலா புரட்டி வச்சுருக்கக்கூடிய அந்த கருணக்கிழங்கு எல்லாத்தையும் இந்த மாவில் போட்டு இந்த மாதிரி பரட்டி எடுத்துக்கலாம் கை வச்சே நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது மாவு எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி கலந்து வந்துடும் இப்போ நம்ம அடுப்பில் கொஞ்சம் எண்ணெய் வச்சுக்கலாம் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம் கொஞ்சம் கூட மசாலா பிரியாமல் நமக்கு வெந்து வந்துடுங்க இது வேகிறதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடுங்க ஏன்னா கிழங்கு ஏற்கனவே நல்லா வெந்துடுச்சு வெளியே மட்டும்தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக வரணும் இது சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா வெளியே நல்லா கிறிஸ்பியாகும் உள்ள நல்லா சாஃப்ட்டாகவும் இருக்கும் செம்ம டேஸ்டியாகவும் இருக்குங்க இது ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது குழந்தைங்க வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க இது வந்து நான் எடுத்து வச்ச உடனேயே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்புறமா அவங்க ஒன்று கூட மிச்சம் வைக்கவே இல்லைங்க செஞ்ச உடனேயே எல்லாமே காலி ஆயிடுச்சு இப்போ எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் உங்களுக்கு மாவு கோட்டிங் குடிக்கிறதுக்கு விருப்பம் இல்லைனா முதலையே நம்ம மசாலா புரட்டி வச்சிருந்தோம் இல்லைங்களா முட்டை சேர்த்து அப்படியே போட்டு கூட நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் ஆனால் இந்த மாதிரி நம்ம கோட்டிங் கொடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிட்டோம்னா இன்னும் பல மடங்கு டேஸ்ட்டாக இருக்கும் இப்போது மிச்சம் இருக்கக்கூடிய கிழங்குகளை நான் மறுபடியும் போட்டுவிட்டேன் முதல் ஸ்டெப்பில் நம்ம ஃப்ரை பண்ணதை நான் வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுருந்தேன் அப்போவே வந்து குழந்தைங்க கேட்டே இருந்தாங்க நான் வந்து ஒன்று ஒன்றா காமிக்க அவங்களும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க சரின்னு சொல்லிவிட்டு அவங்களையும் நான் சாப்பிட சொல்லிட்டேன் ஏன்னா ரொம்ப நேரமாக கேட்டுகிட்டே இருந்தாங்க ரொம்ப டேஸ்டியாக இருந்தது கடைசியில் பார்த்திங்கன்னா தட்டோடு அவங்களே தூக்கிட்டு போயிட்டாங்க இது நம்ம சாம்பார் சாதம் இந்த மாதிரி சாப்பாடு கூட ஷைடிஷாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அல்லது சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த மாதிரி தக்காளி சாஸ் கூட நம்ம தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அற்புதமான டேஸ்ட்டில் இருக்கும் வீடியோ பிடிச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்